HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு சொன்னா எந்த ஊராம் இது?
நிந்தவூர், அம்பாறை மாவட்டம் நிந்தவூர்
இந்த ஊராம் என்ன? அம்பாறை மாவட்டம். அம்பாறை மாவட்டம் மச்சான். மந்திரிகம் என்ன கோயில் இது?
மாரியம்மன் கோயில்.
மாரியம்மன் கோயில் மச்சான். பாருங்க, வளைச்சு காட்டு மச்சான். அஞ்சால காட்டுங்க ஏரியா எப்படி இருக்காண்டு. இது கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் இருக்கும்?
இது ரெண்டு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், ஓ ரெண்டு ஏக்கர்.
ரெண்டா ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கரா மச்சான். அஞ்சால என்னன்னு சொன்னா அந்த கோயிலுக்கு இப்போ கிட்ட எத்தனை வருஷமா ஆச்சு வேலை முடியாம இருக்கு இந்த?
இது இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக கட்டட போய் நடந்து கொண்டிருக்கு.
அப்படி ஒன்று இருக்குன்னு
ஒன்று இதுவரையும் இன்னும் அது பூர்த்தி ஆகலை, இன்னும் முடியலை.
ஆ இன்னும் முடியல.
சொன்ன மச்சான், இந்த கோவில் வந்து அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் இருபதாம் பிரிவில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில்.
ம் ம் இருக்கிறது. ஆ
இந்த கோவில் அண்டி ஒரு சுமார் நூறு குடும்பங்கள் வாழ்ந்து வராங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் அந்த வாழ்வாதார உதவியை வச்சு கொண்டு இந்த ஆலயத்தை புனரமைப்பு செய்கிறன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கஷ்டமா இருக்கு.
அப்போ இங்கே இருக்கிற ஒரு பரிவார ஆலயங்கள் ஒரு ஆறு ஏழு ஆலயங்கள் இருக்கு, பரிவார ஆலயங்கள். இந்த பரிவார ஆலயங்களை இங்கே இருக்கிற மக்களும் மற்றது வெளி வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர் உறவுகளும் சேர்ந்து இந்த பரிவார ஆலயங்களை புனரமைச்சு தரத்துக்கு முன் வந்திருக்காங்க.
ம்
எங்களுக்கு இந்த ஆலயம் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு வீதமாக பூர்த்தி பூர்த்தி ஆயிட்டு மேசம் வேலையை.
முடிச்சாச்சு. ம்
ஓ இதில் இப்போ பெயிண்ட் வேலையும் கொஞ்சம் மேசம் வேலையும் இருக்கு.
ஆ மிச்ச பாக்கி அந்த மற்ற பீமுகளை பூசுகிற வேலை ஒன்று.
ஓ ஓ பீமுகள், இந்த பீமுகள் பூசுகிற வேலையும், மற்றது இதுக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலையும் இருக்கு.
ம்
மற்றது பரிவார ஆலயங்களுக்குரிய வேலையும், மற்றது இதுக்கு பெயிண்ட் அடித்து கும்பாபிஷேகம் செய்யணும். அதான் இப்போ எங்களுக்கு இப்போ இருக்கு. மற்றது இங்கே இருக்க தமிழ் மக்களுக்கு இந்த ஒரு ஆலயம் தான் எங்களோட கலை கலாச்சார விழுமியங்களை பின்பற்றி வாழ்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கருப்பொருளாக விளங்குறது இந்த ஒரு ஆலயம் தான்.
ம்
இந்த ஆலயம் இன்றைக்கு இப்படி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் வழிபாட்டை முன்னோக்கி செல்றதும் ரொம்ப கஷ்டமாகவும் மனவேதனையாகவும் இருக்கு.
அப்போ அந்த ஏரியாவில் எத்தனை குடும்பம் மச்சான் இருக்கு?
இந்த ஏரியாவில் தொண்ணூறுல இருந்து ஒரு நூறு குடும்பங்களுக்குள்ள இருக்கு. இதுல வந்து வாழ்ந்த விதவை குடும்பங்கள் ஒரு பத்து பதினஞ்சு குடும்பங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்தா தான் ஒரு நூறு குடும்பம் வரும்.
ஆ
சாதாரணமா ஒரு குடும்ப கணக்கு எடுக்க போனா ஒரு அறுபது தொடக்கம் எண்பது குடும்பங்களுக்குள்ள அந்த குடும்ப கணக்கு வரும்.
அப்போ அந்த குடும்பத்துக்குள்ள இருந்தா கலெக்ட் பண்ணி உண்டாக்கிருக்கீல்ல?
அவங்களோட அந்த வருட அந்த அந்த வரி பணத்துகளை வச்சுக்கொண்டு நாங்கள் அந்த வருடா வருடம் அந்த சடங்கு சடங்கையும் செய்துட்டு வார அந்த மிச்ச காசுல தான் மற்ற மற்ற வேலையில செய்துட்டு வரோம்.
ஆ அப்படி செய்து வரண்டா இன்னும் எப்போ மச்சான் முடியும்? இப்படி நம்மட இந்த
இது இப்போ சுமார் ஒரு ஒன்பது வருஷ காலமா இந்த நிலை தான் போயிட்டு இருக்கு.
அப்போ இன்னும் ஒன்பது வருஷத்துல முடியாது மச்சான்.
நம்ம எங்கட மக்கள் அந்த வாழ்வாதார உதவியை வச்சுக்கொண்டு இது செய்யறன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கஷ்டமான விஷயம் தான்.
நாங்களும் நிறைய இடத்த போறோம் தான், நிறைய ஊர்களுக்கு நிதி அறவீடு செய்து நிதி அறவீடு செய்து கொண்டு இருக்கோம், அறவீடும் செய்திருக்கிறோம். ஆனா இது ரொம்ப கஷ்டம். மற்றது இந்த மழை காலங்கள்ல இந்த ஆலயம் முற்று முழுதா ஒரு ஆறுமாய் தான் காட்சி அளிக்கும்.
அது சரி, இது போகிறதுக்கு பரம்பு ஒன்று இந்த அணைக்கட்டை ஒன்றும் வைக்கல.
ஒன்றுமில்லை, நாலு பக்கமும் வீதியால சூழப்பட்ட ஒரு ஆலயம், நாலு பக்கமும் மதில்கள், மற்றது நாலு பக்கம் இருக்கிற ரோடு வீதிகள் வந்து உயரமான வீதி. இது மிகவும் ஒரு தாழ் தாழ் பிரதேசத்தில் அமைஞ்சபடியா தண்ணி ஓடுறதும் ரொம்ப கஷ்டம்.
பதிவானு.
மாரி காலத்துல மழை பெஞ்சா இப்பயும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், அதுல தண்ணிகள் அங்கங்க சில இடங்கள்ல தேங்கி நிக்கி, மாறி முடிஞ்சும் இன்னும் தண்ணி வத்தலை.
ம்
எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இந்த ஆலயத்தை புனரமைப்பு செய்யறன்றது.
இப்போ உதவி தேவைன்னு சொல்கிறீங்க.
எங்களுக்கு உதவி கொஞ்சம் தேவைப்படுது. உதவி எங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு பெயிண்ட் பண்ணி மற்றது கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு பக்த அடியார்கள், வெளிநாட்டு வாழ் புலம்பெயர் உறவுகள், செல்வந்தர்கள் அவங்களால இந்த உதவிகளை இந்த ஆலயத்துக்கு செய்து தருவாங்கன்னு தான் எங்களோட ஊர் மக்கள் சார்பாக அவங்களுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
ஆமா, இது இப்படி ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் என்ன உங்க கருத்து சொல்ல போயிடலாம் கோயிலுக்கு? எங்க?
எங்களோட ஆலயம் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி மிச்ச காலமாக இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் கட்ட தொடங்கி ஒன்பது வருஷம் ஆகுது.
ம்
இது வந்து எங்களோட பழங்குடி கோயில்ன்றதும் எங்களோட வரலாற்றில் இருக்குது.
ம்
அதோட சேர்ந்து இப்போ நாங்கள் இந்த ஆலயத்தை கட்ட தொடங்கி நிதி காணாத காரணத்தால தான் எங்களோட ஆலயத்தை நாங்கள் இன்னும் முற்றும் முழுதாக முடிக்காமல் இருக்கிறதுக்கான காரணமும்.
ம்
இப்போ நாங்கள் எங்களோட ஊரில் இருக்கிற இளைஞர்களாக இருக்கட்டும், எங்களோட ஊர் பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாரும் இணைஞ்சுதான் இந்த ஆலயத்துக்கு நிதிகளை திரட்டி கொண்டோம். இனி எங்களோட பொதுமக்கள பங்களிப்போட இந்த ஆலயத்தை நாங்கள் இந்த அளவுக்கு கட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்களோட பொதுமக்களுக்கும் எங்களோட ஆலயத்துக்கும் செய்து எங்களோட கோயிலை முடிஞ்சு தந்தீங்கன்னு சொல்லி சொன்னா கூட உங்களோட நன்றிகள் கிடைக்கும் மாரியம்மன் உங்களுக்கு.
உண்மைதான் மச்சான். அப்படி பாப்போம். நேரம் சொன்னா இதான் நமக்கு பெஸ்ட் வீடியோ. கோயில் சம்மந்தப்பட்ட வ- வந்திருக்கேன்.
ம்
இந்த ஊர்ல இப்படி ஒரு கோயில் இருக்க தான் மாரியம்மன் வந்து பார்த்த மச்சான். இது சும்மா காடு மாதிரி இருக்கு மச்சான். பாருங்க அந்த ஏரியா பார்த்தா விளங்கும்.
ம்
ஆனா நல்ல உறவுகள் இந்த வீடியோ பார்க்குற இந்த ஊர் நம்மளோட தமிழ் மக்கள் இருக்கிறாங்கண்ணே.
ம்
அது கிட்ட கிட்ட- கிட்டத்தட்ட ஒரு எண்பது குடும்பம் மச்சான். அங்கால பத்து குடும்பம் விதவான குடும்பம். அவங்களால முடியாது. எல்லாரும் ஓரளவுக்கு கூலி தொழில் செஞ்சா இந்த மாதிரி ஓரளவு கொண்டு வந்திருக்காங்கன்னு. இப்ப அவங்களால முடியாது மச்சான். முடியும், ஆனா கொஞ்சம் காலம் போகும். அவங்களுக்கு இந்த வருஷத்துக்குள்ள கும்பாபிஷேகம் செய்யணும்னு இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஏற்பாடு கேட்குறாங்க மச்சான். சின்ன உதவி உங்களால முடிஞ்ச உதவியில இதை ஷேர் பண்ணாம தான் ஆர் மூலமாக மனசுல டச் ஆகணும். அந்த மாரியம்மனுக்காக கேட்டுக்கொள்கிறேன். யாரும் இந்த உதவியை செய்யுங்க மச்சான். சில ஏரியா பாருங்க, கட்டுப்பாட்டாப்புல இருக்கு மச்சான். ஒரு ஒரு மடமெல்லாம் கட்டுப்பாட்டாப்புல இருக்கேன்னு அப்படியே ஒரு உதவியில செஞ்சு சொன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கும். இப்ப நான் ஒரு என்னன்னு சொன்னா, இப்ப எல்லாரும் ஒரு இப்ப ஊர்ல ஒரு ஒரு அஞ்சூறு ஆயிரம் என்றாலும் தந்தாலும் வாங்கலாம் தானே? ஆ
ஓ அவங்களால முடிந்த உதவிகளை செய்வாங்கன்னு சொன்னா வாங்கலாம்.
முடி முடி
இப்ப நிறைய செல்வந்தர்கள் இருக்காங்க, நிறைய ஃபேக்டரி வச்சிருக்கவங்க இருக்காங்க.
ம்
இப்போ அவங்களால முடிஞ்ச எங்களுக்கு ஒவ்வொரு மண் லொரிகள் அதை எங்களுக்கு அனுப்பி வைப்பாங்கன்னு சொன்னா, மண் கிண்டர்களை அனுப்பி வைப்பாங்கன்னு சொன்னா, சீமந்தை அனுப்பி வைப்பாங்கன்னு சொன்னா, இப்போ ஆத்து மணல் ஊத்த மண்கள் இருக்குது, இந்த வளவுகளை நிரப்பக்கூடிய மண்கள் இருக்குது, அதுகளை எங்களுக்கு தருவாங்களா இருந்தா கூட எங்களோட ஆலயத்துல முன் துண்டுகளையாவது நாங்கள் நிரப்பி மழை காலத்துல எங்களோட ஆலயத்துக்குள்ளுக்கு கோயிலுக்குள்ளுக்கு தண்ணி ஏறாத அளவுக்காவது நாங்கள் மண்ணுகளை போட்டு நிரப்பி உயர்த்தி வைப்போம்.
ஓமோ ஒரு சீமெந்த் ஆகுது. ஓமாம்,
நாங்க அதுக்குரிய ஏற்பாடுகளும் இருக்குது.
அப்படின்னு செய்யலாம்.
இனி நாங்கள் நிறைய இடங்களை நாங்களும் கதைச்சிருக்கோம். ஆனா எங்களுக்கும் இதுவரை காலமும் பெரிய அளவுல எந்த ஒரு பங்களிப்பும் கிடைச்சதாகவும் இல்லை. சின்ன சின்ன பங்களிப்புகள் தான் கிடைச்சிருக்கு.
கிடைக்கல.
நாங்களும் இப்போ பெரிய அளவுல எதிர்பார்க்கவும் இல்லை. சின்ன சின்ன பங்களிப்புகள் எல்லா இடத்துல இருந்தும் கிடைச்சா அது எங்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பா வந்து சேரும். அதை நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
ம் அது எதிர்பார்க்குற சரி மச்சான், பிரச்சனை இல்லை. அதுவும் நல்ல உறவுகள். இப்போ இப்போ இந்த உதவியை செஞ்சாலும் அப்போ யார் மூலமாக செய்கிறது?
இப்போ எங்களோட கோயில் அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. இப்போ எங்களோட தனிப்பட்ட முறையில யாருக்கும் நீங்க தரணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியம் இல்லை. எங்களோட கோயிலுக்குன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. அந்த அக்கௌண்ட் நம்பரை நாங்க மென்ஷன் பண்ணுவோம்.
அக்கௌண்ட் இருக்குன்னு. ஆ
அதுல அவங்களால ஏண்ட தொகைகளை அவங்க பணமா இருந்தா அவங்க அதை அந்த கோயில் அக்கௌண்ட்டுக்கு அவங்க போடலாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்க தலைவர் செயலாளர் பொருளாளர் மூணு பேர் நம்பரையும் இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம். அவங்களோட தொடர்பு கொண்டு ஏதும் சீமந்தா இருக்கட்டும், மன்னர்கள் இல்லை வேற எதுவும் கோயிலுக்குரிய பொருட்களா இருக்கட்டும், அதுல அவங்க தலைவர் செயலாளர் பொருளாளரோட தொடர்பு கொண்டு அதுகளை அவங்க கோயிலுக்கு பங்களிப்பு செய்யலாம்.
அந்த கோயில் அந்த மாரியம்மன் அக்கௌண்ட் இருக்கு தானே கோயில், அப்போ அந்த அக்கௌண்ட்டை தாரையலா அதை போடுறோம் நாம சரியா?
ஓ, மாரியம்மன் கோயிலுக்குன்னு சொல்லி தனி அக்கௌண்ட் இருக்கு, அந்த அக்கௌண்ட்டை தாரோம் நாங்கள் உங்களுக்கு, நீங்க அதுல போடலாம்.
ஏன்னா அதான் எனக்கு வேணும்.
ஓ கட்டாயம்.
நம்மளோட தலைவர் செயலாளர் பொருளாளர் தேவையில்லை.
ஓ இல்ல, அது வந்து அவங்க காசு பரிமாற்றங்கள் தலைவர் செய்யற பொருளோட அவங்க வைக்க தேவையில்லை.
ஆ
எதுவும் பொருட்களை அவங்க பங்களிப்பு செய்யறேன்னு சொல்லி சொன்னா மட்டும் எங்களை தொடர்பு கொண்டு கோவிலுக்கு அந்த பங்களிப்புகளை செய்யலாம் அவங்க.
உங்க ஆ அப்படி செய்வோமா?
ஓ
அவங்க அந்த ஆலயத்தை வந்து நேரடியாக பார்வையிட்டு அவங்க செய்யலையும் செஞ்சு கொள்ளலாம்.
செய்யலாமா? இது மாதிரி தான் என்னன்னு சொன்னா இந்த ஒரு முருகன் கோயில். முருகன் கோயிலுக்கு நேராக வரணுமா தான் கடற்கரை பக்கம்.
ஓ முன்னூறு இந்த பிரதான வீதியில் அமைந்திருக்கிற முருகன் கோயில்.
அதாவது முருகன் கோயில் அங்கேயும் அந்த வேலை முடியலையா? சரி மச்சான், பிரச்சனை இல்லை. என்ன என்ற உதவி ஒன்று செய்யட்டுமா இந்த கோயிலுக்கு?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
மாரியம்மனுக்கு? ஆறு தலைவர் நீங்களே ஆ செய்யணுமா?
ஓ கட்டாயம். ஓ செய்யுங்க.
செய்தா நீங்களும் செய்யணுமா சரியா? ஏனண்டா நம்ம ஒரு ஏன்னு நம்ம தான் நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை கொடுக்க அப்புறம் நான் சரியா? அந்த பேக்கெடுத்து தரையில ரெண்டாயிரம்னா இது என்னால் முடிஞ்ச உதவி மச்சான். நல்ல உறவுகள். இந்த வீடியோ என்னண்டா ஷேர் பண்ணத்தான் நம்ம இன்னும் இன்னும் உதவிகள் வரக்கூடும் மச்சான். என்னென்னு சொன்னால் மாரியம்மன் அவங்களோட கோயிலால் அந்த அக்கௌண்ட்டை நான் போடுறேன்னு உங்களால் முடிஞ்சது அப்படி தான் டவுட்டுன்றாலும் உங்களோட நம்பரையும் போடுவோம் மச்சான். அவங்க மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரி உதவிகளை செஞ்ச மச்சான். இது இந்த வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு ஒரு ஆசை மச்சான். இன்னொன்று தெரியல, பல வருஷமா இப்படியே கிடக்கு. ஏற்கனவே சின்ன பந்தலாக இருந்து இப்போ அவங்களால முடிஞ்சது பெரிய ஒரு இதை உண்டு அடிச்சிருக்காங்க. பெயிண்ட் பண்ணுறதுக்கும் சின்ன சின்ன சீமந்து வேலைக்கும் வேலை இருக்கு மச்சான். உங்களால் முடிஞ்ச சீமந்தாண்டாலும் சரி, பெரிய நாட்டில் இருக்கிற ஆக்களும் பார்த்து சின்ன நாட்டில் இருக்கிற ஆக்களும் உங்களை முடிஞ்ச உதவியை நீங்கள் செஞ்ச மச்சான். வெளியூரில் இருக்கிற ஆக்களும் சின்ன சின்ன அமௌண்ட்டை போட்டு இருந்தா ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்து அவங்களோட ஆசையை நிறைவேற்றலாம் மச்சான். என்னென்னு சொன்னால் ஒரு ஒன்பது குடும்ப குடும்பம் தான் மச்சான் இருக்கு. வேறு வேறு ஊர்ல எல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் மட்டும் இருக்கும். அவங்களும் எல்லாம் கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. அவங்களால முடியலை மச்சான். சரியா? எல்லாரும் உதவி அந்த ஷேர் பண்ணுங்க வீடியோவா. வாரம் மச்சான், நான் வரட்டுமா? ஆ சந்தோஷம் தானே?
சரி, சந்தோஷம்.
ஆ வரண்ணா.
சரி.
நம்ம இந்த மாதிரி வாரம்.
மாரியம்மன் ஆலயம் செஞ்சு கொடுத்தேன் எல்லாரும்.
ஓகே. ஆ சரி, வாரம் மச்சான்.